இந்த பணம் காசு சாமி இருந்தா எல்லா ஆசாமியும் உங்ககிட்ட ஆமா சாமி தான். <laughs> அதுக்காக இந்த காசே நீங்க வாழ்க்கையில் காசு வந்து ஆக்சிஜன் மாதிரி, காசு டெஃபினட்டாக வெளியில் நான் வாழ முடியாது. பட் அந்த வர்ற காசை வந்து ஜாக்கிரதையாக பார்த்துக்கணும், காப்பாற்ற ரொம்ப ஆசைப்படக்கூடாது.
பணத்துக்கு எப்பவுமே ஒரு ஃபார்முலா தாங்க. அது இல்லாத போது அது இருந்தால் நிம்மதியாக இருக்கலாமேன்னு தோணும். அது சம்பாதிச்சதுக்கப்புறம் இன்னும் நிறையா சம்பாதிக்கலாம்னு தோணும். அப்படி தேவைக்கு அதிகமாகவோ இல்லை தேவைக்கு ஏற்ப சம்பாதிச்சு முடிச்சதுக்கப்புறம் இதன் மூலமாக ஒன்றும் நிம்மதி இல்லைன்னு தெரியும். பணத்தை சம்பாதிச்சுட்டு இது ஒர்த்து இல்லைன்னு சொல்லலாம். ஆனால் பணம் இல்லாத அது ஒர்த்து இல்லைன்னு சொல்லக்கூடாது. அப்புறம் பணங்கிறது பவர், அது தேவை, அது கடைசி காலம் வரைக்கும் நம்ம கூட இருக்கணும்.
பணமோ எல்லாவற்றிற்கும் உதவும். பண ஆசை எல்லா தீமைக்கும் வேறாயிருக்கிறது. சிலர் அதை இச்சித்து விசுவாசத்தை விட்டு வழுவி அநேக வேதனைகளாலே தங்களை உருவ குத்திக் கொண்டிருக்கிறார்கள். நீயோ தேவனுடைய பிள்ளையே, இவைகளை விட்டோடி நீதியையும் தேவபக்தியையும் விசுவாசத்தையும் அன்பையும் பொறுமையையும் சாந்த குணத்தையும் அடையும்படி நாடு. elshaddai Ministries India சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி, வணக்கம்.